வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நமக்கு இந்த feminism எல்லாம் வேண்டாங்க, feminism இருக்கிறத தப்புங்க அப்படின்னு சனாதனத்தின் பிராண்ட் அம்பாசிடர் கஸ்தூரி அக்கா பேசியிருக்கிறாங்க. சனாதன காலத்துல பெண்களுக்கு எந்த கொடுமையுமே நடந்தது இல்லைங்க. இந்த feminism feminismனு பேசுறவங்க தான் ராத்திரி கார்ல போறாங்க. அதுவும் எங்க அங்க போறாங்க.
நான் வந்து ஒரு 13 வயதுல ஒரு டீனேஜ் டாட்டரோட தாய் நான் வந்து கொஞ்சம் பொது அறிவோடு இருக்கணும், ஜாகிரதை உணர்வோடு இருக்கணும், வேலை கெட்ட வேலையில ஊர் சுத்தக்கூடாது அப்படின்னு. அது எந்த காரணத்துக்காக வேணா இருக்கட்டும், அது வியாபார நோக்கமா இருக்கட்டும், இல்லை அமர காதலா இருக்கட்டும், என்ன கன்றாவியா வேணா இருக்கட்டும், அவங்க வந்து ராத்திரியில தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் போறது தவிர்க்கவே முடியல, உங்களால பண்ணியே தீரணும் பேச்சுவார்த்தை அப்படின்னு சொன்னா நீங்க ரூம் போட்டு கூட பேசிக்கோங்க. எது எங்கெங்க பெண்கள் மேல திரிக்கிறேன்? நான் பெண் போகக்கூடாதுன்னு சொன்னேன்னா ஆணுமே போகக்கூடாதுங்க, யாருமே போகக்கூடாதுங்க. ஒரு பெண், நான் ஒரு பெண்ணையும் ஒரு மகனையும் பெத்த தாயா சொல்றேன்.
அங்க எதுக்கு போறீங்க? ரூம் போட்டே பேசிட்டு இருந்திருக்கலாம்ல. அந்த சனாதன காலத்துல எல்லாங்க ரூம் போட்டுதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட சிஸ்டத்தவே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அந்த சிஸ்டத்தை அப்படியே அப்ளை பண்றதுக்கு தான் நிறைய பேர் இருந்தாங்க. சில நேரங்கள்ல அப்பா அம்மாவே அந்த பிள்ளைய கொண்டு போய் அங்க விட்டுட்டு ஹாப்பியா திரும்பி வருவாங்க. ஏன்னா அது தெய்வத்துக்கு செய்யற சேவா. அந்த சேவைக்காக அந்த பிள்ளைய கதவுக்குள்ள அனுப்பிட்டா இவங்களுக்கு சொர்க்க வாசல் திறக்கப்படும். நேரா இவங்க சொர்க்கத்துக்கு போய் கடவுள் பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு கடலைப்பொரி சாப்பிடலாம். feminism எல்லாம் தப்புங்க, feminism எல்லாம் தப்பு. ஏன் கஸ்தூரி, இந்த கார்ல போற பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் நடக்குதா கஸ்தூரி? அட ஆசிஃபாங்கிற ஒரு குழந்தை கார்ல போகல, ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் நிக்கல, ஊரை விட்டு ஊர் வரல, கோவிலுக்குள்ள, அது புனிதமான கோவிலுக்குள்ளதானே அந்த புள்ள அப்படி அந்த நிலைமையில நம்ம பார்த்தோம். சொல்லுங்க, அந்த குழந்தையோட அப்பா பேசினார்ல, நான் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி தேடினேன், அந்த புதற்காட்டுல தேடினேன், அங்க தேடினேன், இங்க தேடினேன், அங்கெல்லாம் என் புள்ள கிடைக்கல. அந்த சாமி கிட்ட கூட, சாமி சாமி என் புள்ளைய எங்கேயாவது பார்த்தேன்னா உன் பக்கத்திலேயே கூப்பிட்டு பத்திரமா வச்சுக்கன்னு கூட வேண்டி இருப்பாரு. ஏன்னா அந்த வழியா தானே புள்ளைய தேடிக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த காம்பவுண்ட் சவத்துக்கு அந்த பக்கம் புள்ள, இந்த பக்கம் இவரு தேடிட்டு இருக்கிறாரு. அந்த ஆசிஃபாக்கு feminismனா என்னன்னு தெரியாது.
அது வந்து நீங்க வந்து அது பெண்ணியத்துக்கு எதிராக அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணியமே வேணாங்க. அப்படியெல்லாம் சொன்னா எனக்கு அந்த பெண்ணியம் அதுக்கு பேர் பெண்ணியம்.
feminism பேசினாலே இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு நம்ம கஸ்தூரி சொன்னது கஸ்தூரி சொல்லலைங்க. காலங்காலமா இந்த மாதிரியான பெண்கள், அதாவது கஸ்தூரி அக்கா மாதிரியான குத்து விளக்குகள், அட குத்து விளக்குங்கங்க, குத்து விளக்கு கஸ்தூரி அக்கா குத்து விளக்கு. அந்த அக்கா சொல்றாங்க ஃபெமினிசம்னா இதுவா ஃபெமினிசம்? கிரிக்கெட்ல ஜெயிச்சிருக்காங்க அது ஃபெமினிசம். ஆமா ஃபெமினிசம் தான். மல்யுத்த வீராங்கனைகள் பதக்கம் வாங்கியிருக்காங்க இந்தியாவுக்காக, ஆமா அதுவும் ஃபெமினிசம். அந்த மல்யுத்த வீராங்கனைகளை பிரிஜ்பூஷன் என்ன பண்ணாரு, என்ன நிலைமைக்கு ஆளாக்குனாரு அப்படிங்கறது கஸ்தூரிக்கு தெரியுமா? இதுல எது ஃபெமினிசம்னு நீங்க கரெக்டா தெளிவா புரியுற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிடலாங்க கஸ்தூரி. பில்கிஸ் பானு கஸ்தூரி, அந்த புள்ள ஃபெமினிசத்தை பத்தி பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த பெண்ணை அந்த வாதிகள் என்ன பண்ணாங்கிறது கஸ்தூரிக்கு விழாவாரியா தெரியும். தெரியுமில்ல கஸ்தூரி? நல்லா தெரியுமில்ல? பல நேரங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன், நீங்க இந்த லூஸ் ஹேர் விட்டு பேசும்போதெல்லாம் நீங்க லூஸ் மாதிரி தான் பேசுறீங்கன்னு. இனிமே அப்படி எல்லாம் பேசாதீங்க கஸ்தூரி. ஓகே? பில்கிஸ் பானு அந்த இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி ஃபெமினிசம் பேசவே இல்லை, அதுக்கப்புறம் தான் பேசுனாங்க. இந்தியால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபெமினிசம் பேசுனாங்கல்ல, அவங்க பேரு தெரியுமா கஸ்தூரி உங்களுக்கு? இல்ல நிறைய பேர் பேசியிருக்காங்க கஸ்தூரி, எனக்கு டக்குன்னு வர்றது பூலாந்தேவி. கஸ்தூரி, ஃபெமினிசம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா அந்த பிரச்சனைய அப்படியே ஏத்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது கிடையாது. அது போக அது வெளியே சொல்லக்கூடாது, ஏன்னா அது சேலை முள்ளுகதை, குடும்ப பாரம்பரியம், குடும்ப மானம். அது போக கடவுள் பெண்களுக்காகவே கொடுத்து வச்சிருக்கிற சொத்து அதை எப்படி கட்டி காப்பாத்தணும், யாருக்கு வேண்டி இதெல்லாம் பண்ணணும்? வருவான் ஒருத்த புருஷன்னு, அவனுக்காக இதெல்லாம் கட்டி காப்பாத்தி வைக்கணும். என்ன தீமை நடந்தாலும் எவன் என்ன உன்ன பண்ணாலும் அதை வெளியே சொல்லிடவே கூடாது. அந்த ஃபெமினிசத்தை நீங்க ஏத்துக்கிற மாதிரி இருந்தா அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க கஸ்தூரி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் காலங்காலமா இந்தியால நடந்துகிட்டே தான் இருந்தது. எப்பவுமே பெண்கள் அதை வெளியே சொன்னதே இல்ல. ஏன் ரூம் போட்டு பேச வேண்டியதானே, குரல தான் பேசுவியா அப்படின்னு நீங்க கேக்குறத விட அந்த 3 பேர் இருக்காங்கல்ல, அதாவது பையனை பெத்த அம்மா, நீங்களும் ஏதோ பையனை பெத்ததா தானே பேசிட்டு இருந்தீங்க, அடிக்கடி சொல்லுவீங்க எனக்கு ஒரு பையன் இருக்கிறான் ஒரு பொண்ணு இருக்கிறான்னு. அதனால நீங்க உங்க பையன்கிட்ட என்ன பண்றீங்க, கண்ணு கண்ணு நீ இப்படி யாரையாவது பார்த்தேன்னா உனக்கு ஏதாவது தோணுச்சுன்னா, அப்படி ஏதாவது பண்ணியே ஆகணும்னு தோணுச்சுன்னா மடமட மடமட நேரம் வீட்டுக்கு வந்துரு. அங்கேயாவது ஒரு பொண்ணு நோன்னு சொன்னா நோன்னு தான் அர்த்தம், அதுக்கு நீ பேசாம வீட்டுக்கு வந்துரு. வீட்டுல அம்மா இருக்க, தங்கச்சி இருக்கா, தங்கச்சினா தங்கச்சி, அக்கானா அக்கா, நாங்க யாராவது உன்னை போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம்ல, இங்கே வந்துரு. அப்படியே பண்ணாலும் குடும்ப கௌரவம், பாரம்பரியம், அந்த உறவு முறைக்கு தானே அசிங்கம். இதை யாராவது போய் வெளியே சொல்லுவாங்களா? நாங்கெல்லாம் போய் வெளியே சொல்ல மாட்டோம். இது ஃபெமினிசமாவே இருந்தாலும் நாங்க சொல்ல மாட்டோம். ஏன்னா கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். நாங்க பகவான கும்பிட்டுட்டு பகவான சேமிச்சுண்டு பகவான் சொல்றபடி நடந்துட்டு இருக்கவா. கஸ்தூரி மாமி நீங்க வேணா அப்படி சொல்லிக்கோங்கோ, நேக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அந்த feminism எல்லாம் நோக்கு வேண்டவே வேண்டாம் மாமி. feminism என்பது பெண்ணினுடைய உரிமை வார்த்தை. ஆனா அது ஆண்கள் எந்த அளவுக்கு கொச்சப்படுத்துவாங்கன்னா, நீ தண்ணி போடுறதுதான் ஃபெமினிசமா, நீ தம் அடிக்கிறதா ஃபெமினிசமா, ஆண்கள் கூட வண்டியில ஏறி போறதுதான் ஃபெமினிசமா. கண்ணகி நகர் கார்த்திகா ஒரு ஃபெமினிச புரட்சி தானே, அதெல்லாம் மாமிக்கு கண்ணுலயே தெரியாதே. அவ்வளவு ஏன் மாமி, நீங்களே ஃபெமினிச புரட்சி தான் மாமி. இப்படி எல்லாம் பேசின மாமி இப்படியேதான் பேசிட்டு இருக்குமான்னு கேட்டா இல்ல, சில நேரங்கள்ல நல்லா பேசும். நம்ம கௌரி கிஷனுக்காக பேசுற மாதிரி. யார் அந்த யூடியூபர், அவனை நான் பார்க்க வேண்டும். என்னடா கேள்வி கேட்கிற விளக்கணையை குடிச்சு வெங்காயம் மாதிரி.
கௌரி கிஷன் வந்து அவங்கள பாராட்டுற அதே சமயத்துல அந்த யூடியூபரோட பேரை வந்து யாருமே இன்னைக்கு வரைக்கும் பொது வழியில சொல்லவே இல்லை. எனக்கு அந்த யூடியூபர் பேரு தெரியணுங்க. ஏன்னா அவர் வந்து 32 வருஷமா பத்திரிகை உலகத்துல இருக்கேன், எனக்கு தெரியாம விஷயம் இல்ல. வாசகர்கள் என்ன படிக்கணும்னு விரும்புறாங்கன்னு எனக்கு தெரியும். நீ யாருமா வந்து அதை வந்து விமர்சிக்கிறதுக்குன்னு ரொம்ப தெனாவட்டா பேசியிருந்தாரு. அந்த யூடியூபர் யாருங்க? எந்த யூடியூபுங்க அவரு?
மாமி இப்படி எல்லாம் ஆக்சுவலா பேசக்கூடாது, இதெல்லாம் ஃபெமினிசத்துல வந்துரும். நோக்குதான் feminism பிடிக்காதுன்னா ஃபெமினிசமே வேண்டான்னு சொல்ற மாமி. ஒருவேளை கௌரி கிஷனுக்காக பேசும்போது மட்டும்தான் நான் ஃபெமினிசத்தை பேசுவேன்னு கஸ்தூரி மாமி சொன்னா என்ன பண்றதோ? அப்படியெல்லாம் சொல்லப்படாது மாமி. நமக்கு இருக்கிற பிரச்சனையே இதுதான். இந்த ஆங்கிலேய வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க சாதி சண்டையே நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் சண்டை கிடையாது மாமி, சண்டை கிடையாது. ஒரு குரூப் அடிச்சுக்கிட்டே இருக்கும், இன்னொரு குரூப் வாங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேரு சண்டை இல்ல, ஏற்றுக்கொள்ளுதல். அதுக்கப்புறம் உரிமையெல்லாம் கிடைச்சு என்னடா என்ன அடிக்கிற அப்படின்னு கேட்டாதான் சண்டையா மாறும். அதே மாதிரி தான் மாமி ஃபெமினிசமும். பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்ண வந்தா கம்ப்ளைண்ட் பண்ண கூடாது அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு தப்போ, நீ ஏன் அந்த நேரத்துக்கு அங்க போன அவன் கூட அப்படின்னு கேக்குறது. ஆசிஃபா போனது அனுமதிக்கப்பட்ட நேரமா அனுமதிக்கப்படாத நேரமா, அனுமதிக்கப்பட்ட உடையில அனுமதிக்கப்படாத உடையில, பில்கிஸ் பானுக்கு நிர்பயாக்கு, அதையெல்லாம் தாண்டி நம்ம ஊர்லதான் வாரம் வாரம் ஆர வாரமா நடந்துட்டு இருக்குது இந்த இளவரத்து கர்மம் எல்லாம். உடனே நம்ம ஊர்னது இந்தியா ஃபுல்லா எடுத்துடாதீங்க, தமிழ்நாட்டை சொன்னேன். தமிழ்நாட்டுல அப்படி ஒரு கேஸ் ஃபைல் ஆயிருச்சுன்னா அந்த குற்றவாளி கண்டிப்பா தண்டிக்கப்படுவார். இதுவே உங்களுக்கு பிடிச்ச ஊர்ல ஃபெமினிசம்னா என்னன்னே தெரியாத அந்த ஊர்ல நடந்துச்சுன்னு வைங்களேன், என்னம்மா சேலை கிழிஞ்சிச்சா, என்னம்மா நீ சேலையை கொண்டு போய் முள்ளு மேல போடலாமா, முள்ளு என்ன பண்ணுச்சு, அது பாட்டுக்கு பாவமா இருந்தது, நீ எதுக்கு திமிரு எடுத்து போய் சேலைய முள்ளு மேல போட்ட? சரி இப்ப இந்த கிழிசல் தெரியாம அம்மா இதை தெச்சு கொடுத்துற, யார்கிட்டயும் சொல்லாத, இத நீ திருப்பி உள்ள வச்சு கட்டிட்டேன்னா யாருக்கும் தெரியாது. அந்த ஃபெமினிசத்தை தான் இந்தியா முழுக்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. இதனால மாமி என்ன நினைச்சுக்குது, தமிழ்நாட்டுல மட்டும் பாருங்கோ, இங்க பாதுகாப்பே இல்லைங்கோ, பாருங்கோ நம்ம பிள்ளைங்களை எல்லாம் இப்படி பண்றாங்கன்னு நியூஸ் வருதுங்கோ. ஒன்னா இந்த நியூஸ் வராம பாத்துக்கணுங்க. அதுக்காக நீங்க எல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லலைங்க, அது உங்க உரிமை. பசங்க உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணலாம், ஆனா பிள்ளைங்க feminism பேசாம இருந்தா போதும், எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்றாங்க. ஃபெமினிசம்னா என்னன்னா வந்து எனக்கு நடந்த ஒரு விஷயத்த கம்ப்ளைண்ட் கொடுக்கறது. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்தா கஸ்தூரி மாமி மாதிரி எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு கஸ்தூரி மாமி நினைச்சிட்டு இருக்காங்க. கௌரி கிஷனுக்கு எவ்வளவு அழகா பேசுன, நல்லா தானே பேசுன, அப்பவும் லூஸ் ஹேர்ல தான் பேசுன, லூஸ் மாதிரி பேசலையே. அது என்ன மாமி இடையில இடையில லூஸ் ஆகுது? நான் தெளிவா சொல்றேன் மாமி, உங்களுக்கு செலக்டிவா மட்டும்தான் லூஸ் ஆகுது. உங்கவா வந்துட்டா புரட்சி நான் பேசியே ஆகணும்னு ஒன் லெக்ல நிக்கிறீங்க. ஆனா மத்த வாளுக்கு வந்துட்டா ஃபெமினிசமே நீ பேசக்கூடாது அப்படின்னு இன்னொரு லெக்கையும் தூக்கிட்டு நிக்கிற. வேணாம் மாமி, ரொம்ப தப்பு. இப்படியெல்லாம் நீங்க பேசக்கூடாது, பண்ணக்கூடாது மாமி. இந்தியாவுல கார்ல அந்த மாதிரி இடத்துக்கு போனா மட்டும்தான் இப்படி எல்லாம் நடக்குமா மாமி? நீங்களே யோசிச்சு பாருங்க. feminism பேசணுமா பேசக்கூடாதா? இதுக்கான பதில நீங்க சொல்றதுக்கு முன்னாடி ஆசிஃபா, நிர்பயா, பில்கிஸ் பானு இந்த மாதிரியான லிஸ்ட் உங்க மைண்டுக்குள்ள ஓடனதுக்கு அப்புறம் பதில சொல்லுங்க. பூலான் தேவியா இருக்கணும்னு சொல்லி இருந்தா கூட உங்களை குறைஞ்சபட்சம் ஏத்திருந்திருக்கலாம். ஃபெமினிசமே வேண்டான்னு சொல்றது ஏத்துக்க முடியாது மாமி. அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஓகே மாமியை பேசக்கூடாதுன்னு சொல்லிதான் நாம பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.